அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். கடந்த வீடியோல அசுர பட தளபதிகளான தாரகாசுரனும் சிங்கமுகனும் எப்படி முருகனால அழிக்கப்பட்டாங்கன்னு பார்த்தோம். இப்போ கந்த புராணத்தோட உச்சக்கட்டத்துக்கு போலாம். அசுரர்களின் தலைவனும் மகா பலசாலியுமான சூரபத்மனுக்கும் நம்ம முருகப்பெருமானுக்கும் நடக்க இருக்கிற இறுதி யுத்தம் எப்படி இருந்துச்சு, சூரபத்மன் எப்படி மாயாஜாலங்கள் செஞ்சான், அவன் எப்படி மயிலாவும் சேவலாவும் மாறி முருகனோட வாகனமும் கொடியும் ஆனான். சூரபத்மனின் ஆக்ரோஷம், இறுதி போரின் துவக்கம். தன்னோட தம்பிகளான தாரகாசுரனும் சிங்கமுகனும் முருகனால அழிக்கப்பட்டாங்கன்னு கேள்விப்பட்டதும் சூரபத்மனுக்கு கோபம் தலைக்கேறுச்சு. அவனோட ஆணவம், ஆத்திரம் எல்லாம் சேர்ந்து அவனை ஒரு பெரும் அசுர சக்தியா மாத்துச்சு. என்னை தவிர வேற யாராலையும் இவங்களை அழிக்க முடியாதுன்னு நினைச்சேன், ஆனா இந்த சின்ன பையன் என் தம்பிகளை அழிச்சிட்டான் அப்படின்னு கர்ஜிச்சான். உடனே சூரபத்மன் தன்னோட மீதம் இருந்த அசுர படைகளோட மிக பெரிய ஆயுதங்களோட போர்க்களத்துக்கு வந்தான். அவனோட வருகை அசுரப்படைக்கு ஒரு பெரும் தெம்பை கொடுத்துச்சு. போர்க்களம் முழுக்க ஒரு பயங்கரமான சத்தம். முருகனோட படையும் சூரபத்மனோட படையும் நேருக்கு நேர் நின்னப்ப ஒரு பெரும் பிரளயம் வரப்போற மாதிரி ஒரு உணர்வு. மாயப்போர், சூரபத்மனின் தந்திரங்கள். சூரபத்மன் சும்மா இல்லை, அவன் பல வரங்களை பெற்றவன், மாயாஜாலங்கள்ல வல்லவன். முருகனோட நேருக்கு நேர் மோதும் போது அவன் தன்னோட மாயாஜால சக்திகளை பயன்படுத்த ஆரம்பிச்சான். பல உருவங்கள். ஒரு நிமிஷம் பெரிய யானை மாதிரி தாக்குவான், அடுத்த நிமிஷம் ஒரு பெரிய சிங்கமா மாறி கர்ஜிப்பான், அப்புறம் ஒரு பெரிய மலையா மாறி பாதையை மறிப்பான். இப்படி பல உருவங்கள் எடுத்து முருகனை திணறடிக்க பார்த்தான். மழை, நெருப்பு, இருட்டு. திடீர்னு நெருப்பு மழையா பொழிவான். அடுத்த நிமிஷம் இருட்டாக்கி பல குழப்பத்தை உருவாக்குவான். அப்புறம் பெரிய புயலையும் வெள்ளத்தையும் கொண்டு வருவான். முருகனோட வீரர்கள் இந்த மாயாஜாலங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாம திணறினாங்க. போலிப்படை தன்னோட மாய சக்தியால லட்சக்கணக்கான போலி அசுர படைகளை உருவாக்கி முருகனோட படையை தாக்க அனுப்பினான். இதனால யார் உண்மையான எதிரி, யார் போலி எதிரின்னு தெரியாம வீரர்கள் குழம்பி போனாங்க. ஆனா நம்ம முருகப்பெருமான் ஞான வடிவானவர். சூரபத்மனோட ஒவ்வொரு மாயாஜாலத்தையும் தன்னோட ஞான கண்ணால பார்த்தார். அவன் எங்க ஒளிஞ்சிருக்கான், என்ன செய்ய போறான்னு தெரிஞ்சுக்கிட்டார். தன்னோட சக்தி வேலாயுதத்தால சூரபத்மனோட ஒவ்வொரு மாயாஜாலத்தையும் அழிச்சார். அவன் உருவம் எடுத்த எல்லா போலி படைகளையும் மாயாஜாலங்களையும் நொறுக்கினார். மா மரமாக மாறிய சூரபத்மனின் இறுதி முயற்சி.
சூரபத்மன் தன்னோட எல்லா மாயாஜாலங்களையும் பயன்படுத்தி பார்த்தான். ஆனா முருகனோட சக்தியையும் ஞானத்தையும் அவனால வெல்ல முடியல. தன்னோட அழிவு நெருங்குதுன்னு தெரிஞ்சதும் அவன் தன்னோட கடைசி முயற்சியா ஒரு பிரம்மாண்டமான மாமரமாக மாறி கடலுக்கு நடுவுல நின்னு ஒளிஞ்சுக்கிட்டான். இந்த மரத்தை யாராலும் அழிக்க முடியாதுன்னு அவன் நினைச்சான். ஆனா முருகனுக்கு இதுவும் தெரிஞ்சு போச்சு. ஆணவம் ஒரு மரமா மாறி ஒளிஞ்சாலும் அதை அழிக்காம விடமாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு செஞ்சார். தன்னோட கையில இருந்த சக்தி வேலாயுதத்தை எடுத்தார். அந்த வேல் முருகனோட கட்டளைப்படி மின்னல் வேகத்துல பாஞ்சி கடலுக்கு நடுவுல நின்னு அந்த மாமரத்தை பிளந்துச்சு. மயிலாகவும் சேவலாகவும் ஆணவத்தின் முடிவு. மாமரம் இரண்டாக பிளந்ததும் ஒரு பெரும் அதிசயம் நடந்தது. மாமரத்தோட ஒரு பகுதி ஒரு அழகான மயிலாக மாறுச்சு. இன்னொரு பகுதி ஒரு கம்பீரமான சேவலா மாறுச்சு. இந்த மயில் சூரபத்மனின் ஆணவத்தின் வடிவம், சேவல் அவனோட அகந்தையின் வடிவம். முருகப்பெருமான் அந்த மயிலை தன்னோட வாகனமாகவும் அந்த சேவலை தன்னோட கொடியாகவும் ஏத்துக்கிட்டார். இது என்ன உணர்த்துதுன்னா, ஆணவமும் அகந்தையும் அழிஞ்சாலும் அது இறைவனோட அடியில அவரோட கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு. சூரபத்மனோட ஆணவம் அழிஞ்சு முருகனோட வாகனமாகவும் கொடியாகவும் மாறி அவனோட சேவைக்கு வந்துச்சு. இப்படி அசுரர்களின் தலைவனான சூரபத்மன் முருகனால முழுசா சம்ஹாரம் செய்யப்பட்டான். தேவர்கள் எல்லாம் ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. உலகம் முழுக்க அமைதியும் தர்மமும் நிலைநாட்டுச்சு. சூரசம்ஹார கதை வெறும் ஒரு போர்க்கதை இல்லை. இது ஆணவம், அகந்தை, அதர்மம் இதெல்லாம் எவ்வளோ பெரிய சக்தி கொண்டதா இருந்தாலும் ஒரு ஞான சக்தியால இறைவனோட அருளால நிச்சயம் அழிக்கப்படுங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்துது. முருகப்பெருமான் இந்த உலகத்தை காக்க வந்த ஒரு மகா சக்திங்கிறத இந்த சூரசம்ஹாரம் நமக்கு உணர்த்துது. இந்த சூரசம்ஹாரம் பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சூரசம்ஹாரத்துக்கு பிறந்த நட பிறகு நடந்த நிகழ்வுகள், முருகப்பெருமானோட திருமணங்கள் எல்லாம் பார்க்கலாம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.